செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. இன்றைய பதிவில் வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷத்திய வருஷ பலன்களை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு என்றால் விஸ்வம் என்றால் உலகம், வசு என்றால் நிறைவு. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று பொருள். ஆகவே உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலவுவதற்காக இடைக்காடர் என்ற சித்தர் வைத்த பெயர்தான் விஸ்வாவசு என்ற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு என்பதன் பொருள் அது. மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்பலக்னத்திலே பிறக்கிறது. கும்பலக்னம் என்பது கும்பம் என்றாலே பொதுவாக கலசம், கலசம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே பிறக்கிறது. மிக மிக உத்தமமான லக்னம். அடுத்து இந்த வருடம் இரண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிந்து விட்டது. வாக்கியப்படி அடுத்த மார்ச் மாதம் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலும் திருக்கணிதப்படி என்பது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி சென்ற மாதமே முடிந்து விட்டது. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இரண்டு மட்டுமே. பூரட்டாதி நாலாவது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களை பிறந்த மீனராசி என்பர்களே, மீனராசிலே பிறந்தவர்களுக்கு இப்பொழுது ஜன்மசனியாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் ராசிலேயே ராகு பகவான் இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு உடல் வலிகள், உள்ளுக்குள்ளேயே வலிகள் இருக்கும். என்ன வலிகள் என்று தெரியாமல் அந்த வலி இருக்கும். ஆகவே ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது மிக மிக உத்தமமானது. மேலும் உங்களுக்கு கண்களிலே கோளாறுகள், மூட்டு வலிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதற்குரிய மருத்துவம் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் ராசிநாதன் குருபகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். அதன் மூலமாக உங்களுடைய சகோதர வகையிலே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அசட்டு தைரியமாக ஏதாவது காரியத்தை செய்து விடுவீர்கள். அதன் மூலமாக சிறு சங்கடங்கள் ஏற்படும். ஆகவே எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்வதே மிகவும் சிறப்பானது. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகுவான் உங்கள் ராசியிலிருந்து வெளியே வருகிறார். ஆகவே உங்களுடைய உடலில் இருந்த வலிகளுக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஒரு நிவாரணம் கிடைக்கும், நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதன் மூலம் அதன் பிறகு உங்களுக்கு ஓரளவு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசியில சனி பகவான் இருப்பதனால் எந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் கால தாமதமாக நீங்கள் அதை செய்து முடிப்பீர்கள். காலதாமதம் சில நேரங்கள் உங்களுக்கு சலிப்புகள் ஏற்படும். ஆனால் சலித்து கொள்ளாமல் வேலை செய்யுங்கள், வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள் செய்பவர்களுக்கு சிறிது எச்சரிக்கையுடன் எதை செய்தால் நல்லது என்று உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு ஆலோசித்து வேலையை செய்யுங்கள். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய குடும்ப குடும்ப உறுப்பினர் அல்லாத மற்றவர்களிடம் நீங்கள் ஆலோசனை கேட்டால் நல்ல ஆலோசனை உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் குடும்ப உறுப்பினர், உங்களுடைய தாயிடமோ தந்தையிடமோ அல்லது மனைவியிடமோ உங்களுடைய குழந்தைகளிடமும் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெற முடியும். சகோதர வழியில இருந்த பிரச்சனைகள் ஓரளவு தீர்ந்து நல்ல சகோதர முன்னேற்றத்தை அடைவீர்கள். சகோதரனுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு வேறு இடங்களுக்கு மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் வேறு இடம் கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடாமல் இருக்க வேண்டும். இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேட விரும்பினால் வேலை கிடைப்பதில் காலதாமதமாகும். இரண்டு மூன்று மாதங்கள் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ராசியிலேயே ராகுபகவான் இருப்பது இந்த வருடம் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். முடிந்தவரை கோபத்தை தவிர்த்துவிட்டு சிறிது சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஐப்பசி கார்த்திகை இந்த இரண்டு மாதம் உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. இந்த ஐப்பசி கார்த்திகை மாதத்திலே குருபலம் இருப்பதனால் அந்த நேரத்தில் திருமணத்திற்கான முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக நடக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. திருமணம் முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்திவிட வேண்டும். காலதாமதம் செய்யாமல் இருப்பது நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதத்திலே உங்களுக்கு கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த நேரத்தில் கருத்தரித்தால் நல்ல நேரத்தில் அழகான குழந்தை நல்ல நேரத்தில் பிறந்து சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. புதிதாக வீடு மனை வாங்க விரும்புபவர்கள் லிட்டிகேஷன் இல்லாமல் வழக்குகள் இல்லாத இடமா என்று நன்கு யோசித்து பார்த்து சரி பார்த்து வாங்குவது நல்லது. வாகனத்தை வாங்கும் போது நல்ல வாகனமாக பார்த்து வாங்குங்கள். இல்லாவிட்டால் இருக்கின்ற வாகனத்தை ரிப்பேர் செய்து கொண்டு அதிலே ஓட்டுவது நல்லது. புதிய வாகனத்தை விரும்ப வாகனத்தை வாங்க விரும்புபவர்கள் ஐப்பசி கார்த்திகை மாதத்திலே புதிய வாகனத்தை வாங்கிக் கொள்ளலாம். பெண்களுக்கு ஓரளவு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு வேறு இடங்களுக்கு மாற்றலாகி செல்வார்கள். உங்கள் கணவன்மார்களுக்கு தொழில்துறையில மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாற்றங்கள் சிறிது நல்ல மாற்றமாகத்தான் இருக்கும். இந்த வருடம் பெண் உங்களுடைய குழந்தைமார்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் படிப்பு காரணமாக உங்களை விட்டு செல்வார்கள், பிரிந்து செல்வார்கள். வேறு தோஷங்கள் ஏற்படுத்தாது. குழந்தைகள் உங்கள் அவர்களுடைய படிப்பு காரணமாகவோ அல்லது வேலை நிமித்தமாக வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூலை பெறுவார்கள். பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்துக்கு சென்று அவர்கள் ஆலோசனை பெற்று பயிரிடுவது மிகவும் சிறப்பானது. நல்ல லாபம் என்பது ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக பழைய கடன்கள் எல்லாம் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வயதானவர்கள் தேவஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யலாம். யாத்திரைகள் செல்லும் போது அதிகமான தண்ணீர் இருக்கும் இடத்திலும் நிலச்சரிவு ஏற்படுகின்ற இடத்திலும் செல்லாமல் இருப்பது நல்லது. வெகு தூர யாத்திரையை செல்லும் போது சிறிது நல்ல நேரம் பார்த்து நல்ல நாள் பார்த்து செல்வது மிகவும் சிறப்பானது. தெய்வஸ்தலங்களுக்கு, கூட்டமில்லாத தெய்வஸ்தலங்களுக்கு சென்றுட்டு வாருங்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் மிகுந்த சிரத்தையுடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஏனோ தானோ என்று படித்தால் மதிப்பெண்கள் பெறுவதில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. படித்த மாணவர்களுக்கு தாமதமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது கேம்பஸ் இன்டர்வியூ உடனடியாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. சிறிது முயற்சி செய்து ஒரு இரு கம்பெனிகள் வந்த பிறகு அடுத்த கம்பெனிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு படித்து வெளியில வந்த பிறகு வேறு இன்டர்வியூலே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் ராஜாவாக சூரியன் வருகிறார். ராஜாவாக இந்த வருடம் சூரியன் வருவதனால் உங்களுக்கு ஆதாயம் ஐந்து பங்கு, விரயம் ஐந்து பங்கு. வருமானத்திற்கு ஏற்ற செலவு, செலவுக்கேற்ற வருமானம் கிடைக்கும். ஆக ஆதாய விரயம் இரண்டும் சமமாகவே இந்த வருடம் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். மேலும் உங்கள் ராசிநாதன் குருவன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே ஒரு முறை ஆலங்குடி சென்று குரு பகவானை வியாழக்கிழமை என்று தரிசனம் செய்து அவருக்கு ஒரு கிலோ மஞ்சள் தூள் கொடுத்து விட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அதன் பிறகு உங்களுக்கு ஜன்மசனியாக சனி பகவான் உங்கள் ராசியிலே இருப்பதனால் ஒரு சனிக்கிழமை அன்று திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபமும், சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வைத்து விட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாடுகளின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய உலக நிறைவு வருடமான இந்த வருடத்திலே அறுபது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி.